Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்துரையாட நந்தா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
இப்போ விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தியே வந்து நாம் தமிழர் கட்சியுடைய பல கொள்கைகள் வந்து வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை உச்சரிக்காத மேடைகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் அவரை வந்து முன்னிறுத்தி இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வந்து செய்தி என்ன அப்படின்னா, பிரபாகரன் அவர்களை வந்து சீமான் அவர்கள் வந்து சந்திக்கவே இல்லை, அவரு கூட இருந்த போட்டோவை வந்து நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது குறித்து பல்வேறு பேட்டிகளும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது எப்படி உங்களுடைய பார்வை என்ன சொல்லுங்க நந்தா.
இரண்டு விஷயத்தை பார்க்கணும். ஈழத்தில் வந்து போர் நடந்து கொண்டு இருக்க பொழுது நான் வந்து போய் பிரபாகரனை சந்தித்தேன் அப்படின்னு சீமான் வந்து ஒரு அம்புலி மாமா கதையை சொல்லுவார். ஆமக்கரியிலேருந்து AK-47 அரிசி கப்பல்னு நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. அந்த கதைகள் பொய் அப்படிங்கிறத ஒரு சில சமயம் சொல்லும்போது பொய்யா சொன்னாலும் கதை நல்லா சொல்கிறேன்ல அப்படின்னு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அவரே வந்து அதை ரசிச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை தாண்டி வந்து அந்த கதைகள் வந்து அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே அவர் சந்திச்சாரா இல்லையா, அந்த புகைப்படம் உண்மையா போலியா? இப்போது இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் வந்து சொல்லியிருக்காரு, அது வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், நான் வந்து தமிழ் டிவியில் வேலை பார்த்தேன், மக்கள் டிவியில் வேலை பார்த்தேன், யார் வந்து என்கிட்ட பேசினாங்க, எந்த ஃபோட்டோஸ் இருந்துச்சு, சிடியில் கொண்டு வந்து கொடுத்தாங்க, காப்பி பண்ணி சிடி ரைட் பண்ணி கொடுத்தேன், இந்த காலகட்டத்தில் 2007-8 காலகட்டத்தில் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயங்களை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. பெரும்பான்மையாக வந்து அந்த ஃபோட்டோவை நீங்கள் கணக்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு அது வந்து அதில் நம்பகத்தன்மை வந்து பல நாள் வந்து பல நேரங்களில் கேள்விக்குட்படுத்தப்பட்டு இருந்திருக்குது. அதை நீங்கள் வந்து டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஒரு லாஜிக்கலாக அதை கொண்டு போய் வச்சுருந்தாலும் சரி, அதே வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, அதோடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்தும் நாட்கள் நிறைய பேர் இருக்காங்க. குளத்தூர் மணியாக இருக்கட்டும், ஐயா விடுதலை ராஜேந்திரனாக இருக்கட்டும், இல்லை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவாக இருக்கட்டும், நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2018 நினைக்கிறேன், தேதி நினைக்கிறேன், 2018 அது வந்து எடிட்டட் ஃபோட்டோ தான், 8 நிமிஷம் மட்டும்தான் சந்திப்பு நடந்துச்சு, ஃபோட்டோலாம் எடுத்துக்கல, யூனிஃபார்மோட உங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னதுக்கு யூனிஃபார்முக்கு அனுமதி இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத வைகோ பதிவு பண்ணியிருப்பார். ஓகேங்களா? முதல்ல அது ஒரு விஷயம். இது தொடர்பாக ராஜ்கிரண் வந்து ஒரு தடவை வந்து பேசியிருக்கும்போது சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் போனது உண்மைதான், பார்த்தது உண்மைதான், ஆனால் இவ்வளோ பெரிய கான்வர்சேஷன்ஸ் இதெல்லாம் நடக்கலை அப்படிங்கிற சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கு பிறகு சீமான் அங்கே என்னெல்லாம் கூத்தடிச்சார், என்ன எதுங்கிறதெல்லாம்
இருந்ததே கொஞ்ச நேரம் தான் அப்படின்ற மாதிரி
அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ஃபோட்டோ உண்மையா போலியா அப்படின்னா அது வந்து இப்போ நான் தான் வந்து அது எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறார். அதுக்கு வந்து எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கும்போது அதில் இருக்க பிழைகளை வந்து ஃபோட்டோஷாப்பில் இருக்க மிஸ்டேக்ஸு அந்த இதெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து நிறைய பேரை வந்து பிரபாகரன் கூட இருக்க மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து எடிட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா அதில் வந்து இன்னொரு நாம் தமிழர் கட்சியில் இருக்க இன்னொரு நபருடைய ஃபோட்டோவும் இருக்குது. அதில் சில கண்ணுக்கு தெரிய ஈஸியாக தெரியக்கூடிய அந்த எடிட்டிங் மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது சாத்தியக்கூறுகள் இருக்குது, ஒருவேளை இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இரண்டாவதாக அந்த சந்திப்பு அப்படின்னா சந்திச்சாரா இல்லையா அப்படின்னா, கடந்த காலங்களில் பலர் பேசுகிற விஷயங்களை வச்சு பார்க்கும்பொழுது சீமான் பிரபாகரனை சந்தித்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா 99 விழுக்காடு வந்து சந்தித்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இதை வந்து வைகோ உறுதிப்படுத்தியிருக்கார். 8 நிமிடம் தான் அந்த சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Kolathur Mani நான் அந்த சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட போன ராஜ்கிரண் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது பிரபாகரனை சீமான் சந்தித்தாரா அப்படின்னு கேட்டால் சந்தித்தார். அந்த புகைப்படம் உண்மையாக போலியா அப்படின்னு கேட்டால் அது போலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு பின்னாடி இந்த கதைகள் இருக்குல்ல, அந்த கதைகளோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து நம்ம அதை வேணால் நம்ம கேள்விக்குட்படுத்தலாம்.
இப்போ எவ்வளவோ நாட்களா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே. ஏன் வந்து இப்போ வந்து அவர் வந்து எடிட்டர் வந்து சொல்லணும்? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
முதல்ல வந்து இந்த கதைகள் இருக்குல்ல, அந்த கதைகளுக்குள்ளே போவோம். அந்த நான் வந்து சந்தித்தேன், இதெல்லாம் பேசினார், அவர் தான் 2009 போயிட்டு தமிழருடைய விடுதலை இயக்கத்தையும் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன், நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னேன் வச்சேன் அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் சொல்கிறாருல, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இதில் வந்து பலரும் சொல்கிறது வந்து பிரபாகரனை வந்து சீமான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காரு, நான் வந்து தான் பேசினாங்க அப்படின்னு. உண்மையில் சீமானுடைய பெரும்பாலான பேச்சுக்களில் வந்து அவர் சொன்ன அவருடைய தலைவர் பேசின விஷயங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து அவரை டிஃபேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எங்கேயாவது வந்து அவருடைய சார்ந்த ஈழத்தில் புலிகள் இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க, இவ்வளோ நல்ல திட்டங்கள் வச்சுருந்தாங்க, இந்த கட்டமைப்பு வச்சுருந்தாங்க அப்படின்னு பேசி நீங்கள் ஏதாவது ஒரு காணொலி பார்த்துருக்கீங்களா? அண்ணன் வந்து ஆமக்கறி சுட்டு கொடுத்தாரு, இந்த கறி செஞ்சு கொடுத்தாரு, இதெல்லாம் பண்ணோம் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு முழுக்க முழுக்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்சனாக வந்து புலிகளின் தலைவரை வந்து அவர் கட்டமைச்சிருக்கிறதா பார்க்க முடியும். அதுதான் ஒரு வாட்டி வந்து ஒரு நேர்காணலில் தாப்பே திகாவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மனோஜ், இப்போ வந்து அதர்ம பியூட்டி சேனல் வச்சிருக்காங்க, அதர்ம மனோஜ் வந்து தெளிவாக விளக்கியிருப்பார். ஓகே, சீமான் போய் பார்த்தாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு வந்து மாற்று கருத்து இல்லை, அது இருந்துட்டு கூட போட்டோம், லாஜிக்கலாக நான் ஒரு கொஷின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பார். என்ன கேள்வி அப்படின்னா, அது சரின்னு கூட பட்டுச்சு. என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க. அம்மையார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் வந்து ஏகப்பட்ட ஆட்கள் வந்து புலிகளோட தொடர்பு வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து அவங்க போய் பார்த்தாங்கங்கிற புகைப்படங்கள் வந்திருக்கு. அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்களுடைய தொடர் செயல்பாடுகள் இருந்திருக்கு. இங்கே வந்து மிலிட்ரி டேங்கை வந்து மறிச்சவர் தான் வந்து கு ராமகிருஷ்ணன். ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. ஐயா வைகோ வந்து பார்லிமெண்ட்டில் Rajiv gandhi பேசும்பொழுது மிஸ்டர் ராஜீவ்காந்தின்னு சொல்லிட்டு நாட்டுடைய முன்னாள் பிரதமரை வந்து எதிர்த்து கேள்வி கேட்ட சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. அது எப்படி பேசலாம், அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ராஜீவ்காந்தியே வந்து 1 to 1 face பண்ணி அவரே எதிர்த்த சம்பவங்கள்லாம் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து அந்த தொடர்பு ஒரு லெகசின்னு ஒன்று இருந்துச்சு. ஆனால் பிரபாகரன் சீமானுக்கும் இடையுமான அந்த ரிலேஷன்ஷிப் உருவாகிறதுக்கான, அந்த பாண்டிங் உருவாகிறதுக்கான பேஸ் எங்கே இருந்துச்சு? 2009க்கு முன்னாடி சீமான் யார்?
அந்த புலிகளை அதாவது போய் இங்கேருந்து இலங்கைக்கு போய் சந்திச்சார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி சீமான் இங்கே என்னவா இருந்தார், என்னவாக மக்களால் அறியப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் என்ன? அதுக்கு முன்னாடி ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்தார், அவ்வளோதான். அதை மட்டும் தான் நம்ம வந்து சொல்ல முடியுமே ஒழிஞ்சு மற்றபடி நம்ம பெருசாக வந்து அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது அந்த ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து அவருக்கு வந்து ஒரு ரெவன்யூ கிரியேட்டிங் பிளாட்ஃபார்மாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்போ அந்த பிளாட்ஃபார்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து மைலேஜ் எடுத்துக்கிட்டே போன இடத்துல இப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஏன் இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை வந்து இயக்குனர் தான் சொல்லணும். இயக்குனரே வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இந்த காரணத்துக்காக தான் நான் எடிட் பண்ணி கொடுத்தேன், இன்னாருக்கு தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், அவங்கக்கிட்ட நான் இந்த கேள்வி கேட்டேன், இதுக்காக நான் இதெல்லாம் பண்ணேன், இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னாங்க. அந்த விளக்கம் எனக்கு ஏற்புடையதாக இருந்துச்சு, பரவாயில்லன்னு நான் சகிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நிலைமை கைமீறி போகுது. ஒட்டுமொத்தமாக நான் வந்து அவர் வந்து பிற்போக்கு சக்திகளோட இணைஞ்சிட்டார், கை கோத்துட்டாருங்கும் பொழுது, பாஜக பாசிச சக்திகள்லாம் அவருக்கு துணை நிற்குது அப்படிங்கும் பொழுது, இதுக்கு மேலே வந்து அவர் திரும்பி வந்து நம்ம பக்கம் நின்று களமாடுவாருங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால நான் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணுறார்.
ஆனா இந்த போட்டோ வந்து எந்த அளவிற்கு வந்து விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது? ஏன்னா ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேர் வந்து ஆதரிக்கிறதாகவும் சொன்னாங்க, எதிர்க்கிறதாகவும் சொன்னாங்க. ஆனா அது பெரிய மாற்றங்களை எதுவும் ஏற்படுத்தலைன்றப்போ இப்ப இந்த விஷயம் வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
இந்த ஃபோட்டோ வந்து இல்லை, ஃபோட்டோ மாற்றம் வந்து ஒரு விளைவை ஏற்படுத்துச்சு. இந்த ஃபோட்டோ வந்து ஒரு விளைவை ஏற்படுத்துச்சு, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அதாவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து திரைத்துறை சார்ந்து ஒரு குழு வந்து போகுது. அவங்களுக்காக புலிகள் தொடர்பாக சில ஆவணப்படங்களும் பிரச்சார படங்கள் எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக போகிறாங்க. அதில் தான் வந்து ராஜ்கிரண் இருக்கார், சீமான் இருக்காங்க, எல்லாம் போகிறாங்க. அப்படிங்கும்போது ஸோ அந்த விஷயம், அந்த ஒரு புகைப்படம் எப்போ முதல் முதல்ல வெளியே வருது அப்படின்னா, ஆனந்த விகடனோ ஜூனியர் விகடன் குழுமத்துடைய ஒரு இதழில் ஒரு கட்டுரைக்காக பிரசுரிக்கப்படும் பொழுது வருது. இதில் உடனே வந்து நேற்று வந்து சீமானுடைய தம்பிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஃபோட்டோலாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னாங்க. அந்த பேக்ரவுண்டில் இருக்க க்ரீன் கலர் அந்த கர்டன் பேக்ரவுண்ட் இருக்குல்ல, இருக்க எல்லா ஃபோட்டோஸுமே நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், ஒரு ஃபோட்டோ இல்லை, அதில் இருக்க எல்லா ஃபோட்டோஸுமே நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். ஸோ அந்த விஷயங்கள் தான் இருக்குது. இந்த ஃபோட்டோ ஊடகத்தில் அதை வந்து விகடனுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா சரியாக எந்த காலகட்டத்தில் அது வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, விகடனுடைய என்ன சொல்ல முடியும், அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் வரணும், இல்லை திமுக அதிமுக வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து விகடன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான விஷயமா இருப்பாங்க. அவங்களுடைய அரசியல் சித்தாந்தம் வந்து அந்த மாதிரியா இருக்கும். திராவிடத்தை எதிர்ப்பதில் தீவிரமாக இருப்பாங்க. ஊருக்குள்ள முக்காவாசி மோசடி நபர்கள், மோசடி பேர்வழிகள் எல்லாத்தையும் உருவாக்கி விட்டதில், ஆளாக்கி விட்டதில் விகடனுடைய பங்கு இருக்கும். நித்யானந்தா கட்டுரை போட்டது விகடனில் தான், தொடர் எழுதுனது அவர் தான். கோயம்புத்தூர் சிவராத்திரி சாமியார் கட்டுரையை ப்ரொமோட் பண்ணது அவங்க தான். அண்ணாமலையை பசுமை விகடனில் ப்ரொமோட் பண்ணது இவங்க தான். இப்படியாக சர்ச்சைக்குரிய நபர்கள், வில்லங்கமான நபர்களை வளர்த்து விட்டதே விகடன் தான். அப்படிங்கும் பொழுது முதல் முதலாக அங்கே தான் வருது. ஒருவேளை அந்த கட்டுரைக்காகத்தான் வந்து இந்த ஃபோட்டோஷாப் கேட்டு வாங்கப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதோட தாக்கம் தான் வந்து இன்றைக்கி சீமான் அப்படிங்கிற ஒரு நபர் உருவாகி இன்றைக்கி வந்து 8 விழுக்காடு வாக்கு வங்கியோட நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை வாடகைக்கு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கார்.
இப்போ ஒருவேளை இந்த போட்டோ வந்து எடிட் தான் அப்படின்னு உறுதிப்படுற நிலையில
இல்லை இருங்க, நான் முதல்ல அதையே முடிச்சிடுறேன். ஸோ சீமான் அப்படிங்கிற நபர் வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கார். சீமானுடைய பொருளாதார வளர்ச்சியிலேருந்து எல்லாமே வந்து இன்றைக்கி அந்த ஃபோட்டோவினுடைய என்ன சொல்ல முடியும், ஒத்த ஃபோட்டோவில் கிடைச்ச பலன் தான். இன்றைக்கி சீமான் அந்த ஃபோட்டோ இல்லை அப்படின்னா சீமான் தமிழ்நாட்டில் அடையாளம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இதுக்கு முன்னாடி வந்து அவர் எடுத்த படங்களை டக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சீமான் எடுத்த படங்கள் சொல்லுங்கள்.
தம்பி
அப்புறம்
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எல்லாரும்.
வாழ்த்துக்கள்னு ஒரு படம் எடுத்தார், பாஞ்சாலங்குறிச்சி எடுத்தார். இன்னும் சில படங்கள் இருக்குது, அதெல்லாம் டக்குன்னு ஞாபகமே வராது. ஓகேவா? பாஞ்சாலங்குறிச்சியை ஒட்டி வேறு ஒரு சர்ச்சைகளும் வந்துச்சு, அது வேறு விஷயம், அது நம்ம வந்து பேச முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. சீமான் வந்து ஒரு திரைப்பிரபலமாக அறியப்பட்டிருப்பார். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளுமை ஆனதுக்கு அந்த ஃபோட்டோ தான் காரணம். சீமானுடைய இன்றைக்கி சொத்து பத்து வளர்ச்சி, திரள்நிதி கூட்டம், கட்டமைப்பு எல்லாத்துக்கும் அந்த ஃபோட்டோ தான் காரணம். அந்த ஃபோட்டோவுடைய பாசிட்டிவ் இம்பேக்ட் சீமான் இன்னைக்கு வளர்ந்துருக்காரு. நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ இதனால என்ன நெகட்டிவ் இம்பேக்ட் வரும்னு கேட்க வரீங்க, அதானே?
இல்லை, இப்போ வந்து அது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில இத்தனை வாக்குகளும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வருமா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா அந்த ஒரு போட்டோ வந்து ஏற்படுத்தின தாக்கம் அதிகம்னு நீங்களே சொன்னீங்க. இப்போ இது பொய் அப்படின்னு சொல்றப்போ என்ன மாதிரியான தாக்கங்கள் வந்து மக்கள்கிட்ட அதிகமாக வெளிப்படும்?
அது பொய் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொல்கிறேன், அது உண்மை. இயக்குனருடைய ஸ்டேட்மெண்ட் படி அது வந்து
உண்மைதான் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல
இல்லை, அந்த ஃபோட்டோ வந்து அவர் எடிட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிளைம் பண்ணுறாரு. அதுக்கு சில பாயிண்ட்ஸும் அவர் சொல்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒருவேளை அது இப்போ ஒன்றும் இல்லை, அதை உண்மைன்னு யார் வந்து அந்த ஃபோட்டோவை உண்மைன்னு யார் வந்து சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கான ஒரு ஆத்தென்டிசிட்டி இருக்கணும்ல. இது பார்த்தாரு, இந்த ஃபோட்டோ உண்மைதான் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? யாருமே இன்ன வரைக்கும் சொல்லல.
உண்மையா இருக்கக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய சொல்லியிருந்தாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து போலி நிறைய பேர் கிளைம் பண்ணாங்க. ஐயா குளத்தூர்மணியாக இருக்கட்டும், விடுதலை ராஜேந்திரனாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சுபவியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து போலி அப்படின்னு தான் கிளைம் பண்ணாங்களோ, அது உண்மை, அது ஒரிஜினல் ஃபோட்டோ தான் யாரும் கிளைம் பண்ணல. அப்படி கிளைம் பண்ணாத பொழுதே இன்றைக்கி அந்த ஒரு பாசிட்டிவ் க்ரோத் இருக்குது அப்படிங்கும்பொழுது நெகட்டிவ் அப்படி அது வந்து ஃபேக்கான ஒரு ஃபோட்டோ தான் அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணக்கூடிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னா யாரும் கிடையாது. புலிகள் அமைப்பை சேர்ந்தவங்க இன்றைக்கி புலம்பெயர்ந்து பல நாடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கனால அவங்க இதை அக்னாலேஜ் பண்ணுவாங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஆட்கள் இருக்காங்களா? இப்போ Periyar விவகாரத்தில் அதில் வந்து அவங்க வந்து Periyar நிலைப்பாடுக்கு வந்து எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, புலிகள் நிலைப்பாடு வேறு, Periyar இது பிரபாகரன் நிலைப்பாடு வேறு Periyar விஷயத்தில், அதுக்கும் சீமானுடைய கருத்துக்கும் புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்துறாங்க. இந்த ஃபோட்டோவை நெகட்டிவ்னு சொன்னாலும் அந்த வாக்கு வங்கி சரியறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா ஆப்வியஸாக வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் பெருசாக வாக்கு வங்கி சரிஞ்சிருக்குன்னா இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஈழ அரசியல் அப்படிங்கிறது ஒரு தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக பேசப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே ஈழ அரசியல் இருந்துச்சு. திமுக பேசினாங்க, அதிமுக பேசினாங்க, எம்ஜிஆர் வந்து நிதி கொடுத்தாரு, கோடிக்கணக்கில் காசு கொடுத்தாரு. பிரபாகரனுக்கு வந்து அவர் வந்து இந்திய அரசு வந்து அவரை கைது பண்ணி கொலை செய்ய முயற்சி பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. இங்கேருந்து Pazha Nedumaran வந்து திருட்டுத்தனமாக போயிட்டு வந்தார், இவர் வைகோ போயிட்டு வந்தார். இப்படியாக பெரிய ஒரு அரசியல் இருந்துச்சு. ஆனால் புலிகள் அரசியல், ஈழ அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா அப்படின்னா அது வந்து கடந்த காலங்களோடய முடிஞ்சு போச்சு. அது வந்து இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் வந்து எலக்ட்ரல் ஸ்பேஸில் அது வேலிடாக இருக்கா அப்படின்னா வேலிடே கிடையாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து வைகோ. அவர் வந்து 91ல் வந்து அந்த பிரச்சனையை வந்து ஒரு லைம் லைட்டில் வச்சுருந்தார். கடந்த அது வந்து 89ல் IPKF என்று சொல்லப்படுகிற இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு திருப்பி வரும்பொழுது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி போய் வரவேற்கலை அப்படிங்கும்போது அவர் சொன்னார், அவங்க வந்து என் மக்களை கொன்று குவிச்சிருக்காங்க, நான் வரவேற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதுக்காக வந்து ஆட்சியை இழந்தார். 91ல் ஆட்சியை இழந்தார். Rajiv gandhi வந்து படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுலேயுமே வந்து நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் இன்னும் வரைக்கும் Rajiv gandhi மரணத்தை ஒட்டி போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே யார் போனாங்க, என்ன வந்தாங்க. 91ல் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அன்னைய சட்டமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் நார்த்துலலாம் ஃபுல்லாக எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. தமிழ்நாடு ப்ளஸ் ஒரு சில மாநிலங்களில் மட்டும் தேர்தல் எஞ்சி இருக்கும் பொழுது Rajiv gandhi பிரச்சாரத்துக்கு வரார், படுகொலை செய்யப்படுகிறார். அது வந்து திமுக மீதான அந்த பழி வந்து திமுக மீதும் புலிகள் மீதும் விழுது. திமுக வந்து படுதோல்வி அடைஞ்சு இரண்டே இரண்டு தொகுதிகள் தான், 234 தொகுதிகளில் வெறும் 2 தொகுதிகள் தான் திமுக வந்து வெற்றி பெறுது. அந்த அளவுக்கு இம்பாக்டை கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு அப்படியே இந்த பக்கம் மாறுச்சா அப்படின்னா அதுக்கப்புறம் அது எவ்வளோ எலெக்ஷன்ஸில் வச்சு தாண்டாச்சு. 96ல் jayalalitha வச்சு தான் எலெக்ஷன் கட்டமைக்கப்பட்டுச்சு. 2001, 2006 இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் 2009 அதை யூஸ் பண்ணாங்க. போர் உச்சத்தில் இருக்கும்போது யூஸ் பண்ணாங்க. 2011 அதை ஒரு காரணமாக வேணால் இவங்க ஒன் ஆஃப் the ஃபேக்டராக வேணால் சொல்லலாம். ஓகேவா? ஈழ பிரச்சனைனால தான் திமுக வந்து தோத்துச்சு, அதனால தான் தமிழ்நாட்டில் தோத்தாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய ஃபேக்டர் கிடையாது. ஏன் இதளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஈழ பிரச்சனை தமிழ்நாட்டு தேர்தல் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் வைகோ அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டுக்கு குறைந்தபட்சம் ஒரு கால் நூற்றாண்டுக்காவது முதலமைச்சராக இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு அவர் ஈழத்துக்காக பேசியிருக்கார், போராடிருக்கார். தமிழ்நாட்டு பிரச்சனைகளோட அதிகமாக ஈழ பிரச்சனைகளுக்கு அவர் பேசியிருக்கார், போராடிருக்கார். இன்ன வரைக்கும் இருக்குது, ஐநா சபை வரைக்கும் கூட போயிருக்கார். ஆனால் அதெல்லாம் அடையாள அரசியலாக மட்டும்தான் இருந்திருக்கு. அது தேர்தல் களத்தில் இம்பேக்ட் ஆகலை. ஈழ அரசியல், இலங்கை தமிழர் பிரச்சனை எல்லாமே வந்து பொருளாதார ஆதாயங்களுக்கு வேணால் பயன்படுத்த முடியுமே ஒழிய வாக்கு அரசியலாக பயன்படுத்த முடியாது. அந்த வகையில் சீமானுக்கு அதோடைய பொருளாதார அனுகூலங்கள் கிடைச்சிருக்கு. அது வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் வந்து ஈழத்துக்காக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த 8%ல் மிஞ்சி போனால் 0.0%, 0.05%, 0.5%, அதிகபட்சம் 0.5%, 1% வேணால் வந்து அந்த ஈழம் சார்ந்து வேணால் போட்டிருக்கலாமே ஒழிய மற்றபடி வந்து அப்படியே பெருசாக சரின்னு சொல்ல முடியாது. இன்னொன்று ஆப்வியஸாக வந்து இப்போ விஜயோடைய வருகை இருக்குது அப்படிங்கிறனால அதனால் ஏற்படுற தாக்கத்தையும் வந்து இந்த ஃபோட்டோனால தான் ஆச்சு அப்படின்னு கிளைம் பண்ணுறதையும் நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல எதற்காக இவர் வந்து வெளியில வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து Periyar இஷ்யூ வந்து கையில் எடுத்தார். கையில் எடுத்ததுனால எனக்கு இதுல வந்து உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவர் வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. ஒருவேளை சீமான் அவர்கள் பெரியாரோட இஷ்யூவை கையில் எடுக்காமலே போயிருந்தா இன்னும் வந்து இந்த மாதிரியான தகவல் வெளி வராமலே போயிருந்திருக்குமா?
இப்போ சொல்கிறேன், அந்த ஃபோட்டோவுடைய நம்பகத்தன்மை அது வந்து 100% உண்மை அப்படின்னு நான் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அது வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள் சொல்ல வேண்டியது. சீமான் பிரபாகரனை பார்த்ததுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா 99 விழுக்காடு வந்து சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை பலர் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, கடந்த காலங்களில் பேசியிருக்காங்க. அதனால் சீமான் பிரபாகரன் சந்திப்பு நடந்துச்சு. அந்த ஃபோட்டோ உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்க அந்த கிளாரிட்டிக்குள்ளே நம்ம வரல. ஒருவேளை திரு ராஜ்குமார் அவர்கள், சங்ககிரி ராஜ்குமார் சொல்கிறதன் அடிப்படையில் அதை நம்ம அப்படியே உறுதியாக எடுத்துக்கிட்டோம்னா கூட சீமான் மட்டுமல்ல ராஜ்குமாரும் முதன்மை குற்றவாளி தான். இப்போ அது தொடர்பாக எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து சந்திக்க தயார் அப்படிங்கிறார். நீங்கள் எதுக்காக அந்த ஃபோட்டோவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எதுக்காக அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காரணத்துக்காக வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டுவதற்கு அப்படின்னு அவரே சில உதாரணங்கள் சொல்கிறார். நம்ம வீட்டில் வந்து தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, இல்லை வந்து அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா வந்து இப்போ இன்றைக்கி ஒரு சில கல்யாணங்களில் வந்து அந்த மெழுகு சிலையெல்லாம் வச்சு நிப்பாட்டுறாங்க. ஃபோட்டோவில் வந்து இறந்து போனவங்களை ஃபோட்டோ ஃபேமிலி ஃபோட்டோவில் நிப்பாட்டி வச்சு வைக்கிறாங்க, நினைவு மறக்க அந்த மாதிரி வைக்க அந்த மாதிரியான ஒரு விஷயமா நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறார்.
அந்த நினைவை மறக்க முடியாத அளவிற்கு.
அந்த இடத்துலேருந்து அது டிவியேட் ஆகுது இல்லை, அது டீவியேட் ஆகி எங்கெல்லாம் பிரபாகரன் வந்து டீக்ரேட் பண்ண போகிறாரோ அன்றைக்கே நீங்கள் சொல்லிக்கணும். 2007-8 காலகட்டம் அப்படிங்கிறார். 2007-8 காலகட்டம்னா கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள், 15-16 ஆண்டுகளாக அந்த பொய் நிலைத்து நிற்பதற்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஒரு தவறை ஏன் செஞ்சார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதனால தான் சீமான் உருவாகியிருக்கார். சீமானுங்கிற ஒரு நபர் உருவாகி இன்னைக்கு இந்த இடத்துக்கு போயிருக்கார் அப்படின்னா அந்த ஃபோட்டோ தான் மிக முக்கிய காரணம். ஸோ அது உண்மை பொய்ங்கிறதானே இந்த ஃபோட்டோ மிக முக்கிய காரணம். ஒருவேளை அந்த ஃபோட்டோ உண்மைன்னு நீங்கள் சொல்வது ஏற்கும் பட்சத்தில் அப்போ நீங்கள் ஏன் அதை அனுமதிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மிக முக்கியமாக இருக்குது. நீங்கள் வந்து நான் வந்து எனக்கும் வந்து நன்மதிப்பு இருக்குது, பிரபாகரன் மேலே நன்மதிப்பு இருக்குது, நானும் வந்து அவர் மேலே மரியாதை வச்சுருக்கேன் அப்படின்னா அவரை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொன்னார். ஆமாம், அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லும்போது நீங்கள் பிரபாகரனுக்கு சொல்லும்போது அந்த இடத்துல கட் பண்ணியிருந்தீங்கன்னா சீமான் அன்னைக்கே இதை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு இன்றைக்கி சீமான் வளர்ந்துருக்கவும் மாட்டார், இந்த இடத்துக்கு வந்திருக்கவும் மாட்டார். இன்றைக்கி Periyar இஷ்யூங்கிற ஒரு இஷ்யூ வந்திருக்கவே வந்திருக்காது. ஆக நீங்கள் வந்து அந்த பழமொழி சொல்லுவாங்களா, தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி அப்படின்னு நீங்கள் விட்டுட்டு இதை பிடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னொன்று, இன்றைக்கி இப்போ நடக்கல அப்படின்னா அது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அப்போது நீங்களும் அதை அமைதியாக இருந்தது வந்து, அந்த இயக்குனரும் அமைதியாக இருந்தது வந்து ஏற்புடைய ஒரு செயல் கிடையாது. பட் அட்லாஸ்ட் இன்றைக்கி வந்து ஒரு வழியாக அதை சொல்லியிருக்காரு. இது அடுத்து பொலிட்டிக்கல் சினாரியோவில் என்ன மாதிரியான இம்பேக்டை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இனிவரும் காலங்களில் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா இந்த போட்டோவால சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிற அளவுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அதை முன்வைத்து தான் அவங்களுக்கான தொண்டர்கள் எல்லாம் வந்து அதை தான் வந்து உண்மை அப்படின்ற மாதிரி நம்பியிருந்தாங்க.
இல்லை, இந்த சட்ட நடவடிக்கைகளை யார் எடுக்கணும்? சட்ட நடவடிக்கை இது ஃபோட்டோ போலி அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் எடுக்கணும். சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னா புலிகள் சார்ந்து இங்கே எடுக்கணும். பிரபாகரன் இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இல்லை அப்படிங்கும் பொழுது இப்போ சட்ட நடவடிக்கை புலிகள் சார்ந்து எடுக்கணும் அப்படின்னா புலிகள் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட இயக்கம், அப்போ யார் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி அரசு முன் வந்து எடுக்குதா அப்படின்னா இதனால் அப்போ அந்த ஃபோட்டோனால நாட்டுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. சீமானுங்கிற ஒரு நபர் வந்திருக்காரு, அவர் அரசியல் செய்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படல. அவர் அரசியல் கட்சி, அவர் வந்து மக்கள்கிட்ட பேசுகிறாரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அது வந்து மக்கள்கிட்ட பாதிப்பை ஏற்படுத்திருக்கா அப்படின்னா இல்லை. இன்னொன்று வந்து கடந்த திமுக ஆட்சியில் 2006 2011 ஆட்சியில் தேச விரோத சட்டத்தின் கீழே வந்து சீமான் கைது செய்யப்படுறார். ஒரு மனித சங்கிலி போராட்டம் நடக்கும், அதில் வந்து சீமான் கலந்து கொள்வார். திமுக தலைவர் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி வந்து அந்த இதில் இருப்பார், அதில் சீமானும் இருப்பார். சீமான் வேற எங்கேயோ வந்து தேச விரோதமாக சில ஸ்டேட்மெண்ட்ஸை பேசியிருப்பார். முடிந்த பிறகு வந்து அந்த அடுத்த 1 or 2 டேஸ்லேயோ இல்லை 24 மணி நேரமோ 48 மணி நேரத்துக்குள்ளேயோ வந்து இரண்டு நிகழ்ச்சி அடுத்தடுத்து நடக்குது அப்படிங்கும்போது அதை சுட்டி காட்டி அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அதிமுக பொதுச் செயலாளர் jayalalitha வந்து ஒரு அறிக்கையோ ஏதோ விட்டாங்க நினைக்கிறேன். அதை சுட்டி காட்டி அவங்க குற்றம் சாட்டின பிறகு சீமான் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுகிறார். ஃபோட்டோ எப்படி ஒரு அவருக்கான ஒரு துருப்புச்சீட்டோ அதே மாதிரியான இன்னொரு விலாசமாக வந்து அந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு வந்து சீமான் மேலே இப்போ Periyar விவகாரம் தொடர்பாகவே சுமார் 75 வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஆனால் நீதிமன்றம் கேட்டிருக்கு. இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தமிழ்நாடு அரசு வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணணும். இன்னும் தாக்கல் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு இன்னைக்கு 20ஆம் தேதி அவங்க தாக்கல் பண்ணணும். இப்போ வரைக்கும் அவங்க என்ன நடவடிக்கையும் எடுத்த மாதிரியான விஷயங்கள் தெரியல. ஸோ சீமான் மீது நடவடிக்கை எடுப்பது, சட்ட நடவடிக்கை எடுப்பது அப்படின்னு எடுத்தாங்கன்னா அது சீமானுடைய வளர்ச்சிக்கு தான் வந்து ஒரு பயனளிக்குமே ஒழிய சீமானுடைய வீழ்ச்சிக்கு எந்த வகையிலும் பலனளிக்காது. அது திமுகக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் ஆப்வியஸாக திமுக அதை செய்யாது. சீமான் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா நடிகை விஜயலட்சுமி கொடுத்த வழக்கே இருக்குது. அது இன்னும் ஸ்ட்ராங்கான வழக்கு, அதிலே கூட எடுத்துருக்கலாம். ஸோ அதை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.